கேதார்நாத்துக்கு பக்தர்களை ஏற்றி வந்த ஹெலிகாப்டர் ஒன்று அந்தரத்தில் நிலை தடுமாறி சுழன்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிர்சி ஹெலிபேடில் இருந்து கேதார்நாத் தாமுக்கு விமானியுடன் 6 பயணிகளை ஏற்றிக் கொண்டு வந்த கெஸ்ட்ரல் ஏவியேஷன் கோ நிறுவனத்திற்கு சொந்தமான ஹெலிகாப்டர் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக காலை 7:05 மணியளவில் கேதார்நாத் தாம் ஹெலிபேடுக்கு அருகில் கட்டுப்பாட்டை இழந்ததால் சுமார் 100 மீட்டர் முன்னதாக அவசரமாக தரையிறக்கப்பட்டது. ஹெலிகாப்டரில் இருந்த 6 பயணிகளும் விமானியும் பத்திரமாக உள்ளனர். இந்நிலையில் ஹெலிகாப்டர் தரையிறங்க முடியாமல் அந்தரத்தில் சுழலும் வீடியோ இணையத்தில் வெளியாகியுள்ளது. ஹெலிபேடில் நின்று கொண்டிருந்த நபர்கள் மீது மோதுவது போல் ஹெலிகாப்டர் மிகவும் அருகில் வந்ததால் அவர்கள் அங்கிருந்து பயத்தில் ஓடுவதும் வீடியோவில் பதிவாகியுள்ளது.